இறைவனோட அருளால் எல்லா விதமான வளங்களும் செல்வங்களும் உங்களுக்கு வந்து சேரட்டும். என்னைக்காவது ஒரு குரங்கை பார்த்து இது போன ஜென்மத்தில் என்னவா இருந்திருக்கும்னு சொல்லி யோசிச்சதுண்டா? இன்றைக்கி நாம் அந்த மாதிரி ஒரு பதிவு தான் பார்க்க போகிறோம். அதாவது போன ஜென்மத்தில் எந்த மாதிரியான பாவம் செஞ்சுருந்தா இந்த ஜென்மத்தில் எந்த மாதிரியான பிறப்பு கிடைக்கும். இந்த சுவாரஸ்யமான விஷயந்தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி போட்ட கருட புராண பதிவுகள் எல்லாத்துலேயும் ஒரு உயிர் உடம்பு விட்டு நீங்கின அந்த நாள்ல இருந்து எமலோகம் போய் சேர்றது வரைக்கும் இந்த உயிர் எந்த மாதிரியான அனுபவங்கள்லாம் பெறுது, எமலோகம் போய் சேரும்போது வழியில் எத்தனை இடங்கள்லாம் கிராஸ் பண்ணி போகுது, அந்த இடமெல்லாம் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது, அதில் இந்த ஆத்மா படுற அவஸ்தையை வந்து இதுக்கு முன்னாடி போட்ட கருட புராண பதிவுகளில் வந்து நம்ம டீட்டெயிலாக பேசியிருக்கோம். ஆனால் முக்கியமாக சொல்லப்படுற ஒரு 28 நரகங்கள், அந்த நரகங்களில் யாரெல்லாம் வந்து விழுவாங்க, எந்த மாதிரியான பாவம் செஞ்சவங்களாம் வந்து அந்த நரகத்தில் விழுவாங்க, அவங்களுக்கு எந்த மாதிரியான தண்டனை கிடைக்கும் அப்படின்னு கருட புராணத்தில் இருக்குது. அந்த பதிவை நான் போடலை. ஏன்னா பெரும்பாலான மக்கள் அந்த பதிவை வந்து கேட்குறதுக்கு விருப்பப்பட மாட்டேங்கிறாங்க. ஒருவேளை உங்களுக்கு அந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்க விருப்பம் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நான் அந்த பதிவை அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து யாரோட மனசையும் புண்படுத்தணும் அப்படின்றது நோக்கம் கிடையாது. இந்த வீடியோட கருட புராணத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதுதான் சொல்லியிருக்கு. யாரையும் மனசை காயப்படுத்தணும் அப்படின்றது நோக்கம் கிடையாது. ஒருத்தர் பண்ணுற நல்லது கெட்டதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு பாவம் புண்ணியம் வந்து சேருது. சில குழந்தைகள்லாம் தப்பு பண்ணுறாங்களே, அப்போ குழந்தைகளுக்கும் இந்த பாவம்லாம் போய் சேருமா அப்படின்னா அந்த இடத்துல பெருமாள் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு. 12 வயசு வரைக்கும் ஒரு குழந்தை பாவம் பண்ணுச்சு அப்படின்னா அந்த பாவம் வந்து அந்த குழந்தைக்கு போய் சேராதான். அதுக்கு மாறாக அந்த குழந்தையோட அப்பா அம்மாவுக்கோ இல்லை அந்த குழந்தைக்கு யார் காப்பாளராக இருக்காங்களோ அவங்களுக்கோ தான் அந்த பாவம் போய் சேருமா. நல்லவனோ கெட்டவனோ யாராக இருந்தாலும் தப்பு பண்ணால் யமன் வந்து கடுமையாக தண்டிப்பார் அப்படின்னு பெருமாள் சொல்கிறாரு. வெளியில் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லவன் மாதிரி வேஷம் போட்டுட்டு ஆனால் எல்லா ஃப்ராடு வேலையும் பண்ணுறவங்க இருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் யமலோகத்தில் ஸ்பெஷல் பனிஷ்மெண்ட் இருக்குமா. யமலோகம் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் சித்திரகுப்தன் அரண்மனைக்கு பக்கத்தில் எப்படி இந்த தப்பு பண்ணவங்களுக்கெல்லாம் போட்டு தண்டனை கொடுக்குறாங்க அப்படின்னு, அதுவும் விதவிதமாக தண்டனை கொடுக்குறாங்க அப்படின்னு அந்த பதிவில் வந்து போட்டிருக்கு. கமெண்ட் செக்ஷனில் அதோட லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒருத்தவங்க தப்பு பண்ணாங்கன்னா அவங்க இறக்குறதுக்குள்ளே அந்த தப்புக்கான பிராயச்சித்தம் வந்து பண்ணிடணுமா. அப்படி அந்த பிராயச்சித்தம் பண்ணாமல் இறந்துட்டாங்க அப்படின்னா யமலோகத்தில் தண்டனை கிடைக்கும். பிராயச்சித்தம் அப்படின்னா ஏழ்மையில் இருக்கிற ஒருத்தவங்களுக்கு வந்து நம்ம துன்பம் கொடுத்துட்டோம், அதுக்கடுத்து வந்து நாம் அந்த தப்பை உணர்ந்து நாம் யாருக்கு துன்பம் கொடுத்தோமோ அவங்கக்கிட்ட வந்து மனசார மன்னிப்பு கேட்குறதோ இல்லைனாக்கா அவங்களுக்கு ஒரு நல்லது பண்ணுறதோ ஒரு பிராயச்சித்தமாக இருக்கும். ஏன்னா நம்ம யாருக்கு துன்பம் கொடுத்தோமோ அவங்கள வந்து அதுக்கப்புறம் நம்மளால் பார்க்க முடியல அப்படின்னா அவங்கள மாதிரி நிறைய பேர் வந்து ஏழ்மையில் இருப்பாங்க, இல்லைன்னா அவங்க சூழ்நிலையில் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற நபர்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவி வந்து மனசார செய்யும் போது அது வந்து ஒரு பிராயச்சித்தமாக அமையுது.
முக்கியமாக எந்தெந்த மாதிரியான தப்புக்கள்லாம் பிராயச்சித்தம் அவசியம் அப்படின்னு பெருமாள் சொல்கிறாரு. அதாவது மது குடிக்கிறதுக்கு, தங்கம் திருடுனா அந்த தப்புக்கு, நம்மளுக்குன்னே ஒரு சிறப்பான கவனிப்பு கொடுத்து அடிமட்டத்திலிருந்து நம்மளை வந்து ஒரு ஊக்கம் கொடுத்து நம்மளை ஒரு உச்சிக்கு உட்கார வச்ச ஒரு குரு இல்லைன்னா அந்த மாதிரி அந்த குரு ஸ்தானத்தில் இருக்கிற நபர்கள் அவங்களுக்கு ஒரு துரோகம் பண்ணுறது, இல்லைன்னா வேறு எதுவும் ஒரு கெட்டது பண்ணுறது, அந்த பாவத்துக்கு கண்டிப்பாக ஒரு பிராயச்சித்தம் பண்ணி ஆகணும் அப்படின்னு பெருமாள் சொல்கிறாரு. வலிமை இல்லாத ஒருத்தர், அதாவது இப்போ ஒரு உயர் அதிகாரி முன்னாடி ஒரு பியூனாக வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து வலிமை இல்லைல்ல, அந்த மாதிரி 4 பேருக்கு முன்னாடி தன்னோட அதிகாரத்தை காமிக்கிற ஒரு தோரணையில் ஒரு எளிய சாமானிய ஒரு மனிதனை பார்த்து அவங்கள திட்டுறது, அடுத்து சிசு கொலை, அப்புறம் ஒருத்தவங்க வந்து தனக்கு இருக்கிற அந்த ஒரே ஒரு நிலத்தை வச்சு தான் தன்னோட வாழ்க்கையே வந்து ஓட்டிகிட்ருப்பாங்க. அவங்களுக்கு வாழ்வாதாரமாக இருக்கிற அந்த நிலத்தை வந்து அடித்து பிடுங்குறாங்களே, அந்த மாதிரியான பாவம் பண்ணுறவங்க. இந்த பறவைகள், கால்நடை மிருகங்கள்லாம் இருக்குல்ல, அதை வந்து கொஞ்சம் கூட இறக்கமே இல்லாமல் அடித்து துன்புறுத்துறவங்க, இந்த மாதிரியான பாவங்கள் பண்ணுறவங்க கண்டிப்பாக பிராயச்சித்தம் பண்ணணும்னு பெருமாள் சொல்கிறாராம். சரி, இந்த ஜென்மாவை வச்சு பூர்வ ஜென்மத்தில் நம்ம என்னவா இருந்தோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கருடன் பெருமாள் கிட்ட கேட்க, பெருமாள் வந்து சில விஷயங்களை சொல்கிறாரு. இப்போது சில பேர் வாய் பேச வந்து சரளமாக வராது, திக்கி திக்கி பேசுவாங்க, திணறி திணறி பேசுவாங்க. ஆனால் அவங்க வந்து புரணி பேசுகிறது, ஒரு நபர்கிட்ட நல்லா நட்பாக உண்மையாக இருக்கிற மாதிரி இருந்துட்டு அவரை போக விட்டு அவர் முதுகுக்கு பின்னாடியே வந்து அவரை பற்றி தப்பு தப்பாக சொல்கிறது, தேவையே இல்லாமல் சம்மந்தமே இல்லாமல் எதுக்கெடுத்தாலும் பொய் பொய்யாக பேசுகிறது, இந்த மாதிரி ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து போன ஜென்மத்தில் பொய் பேசுகிறதுனால நரகவாசம் அனுபவிச்சவங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா. பசுவை கொன்னவங்க, இன்னொருத்தவங்க வீட்டுக்கு வந்து தீ வச்சவங்க வந்து பிறக்கும் போதே ஊமையாக பிறக்கிறாங்க அப்படின்னு பெருமாள் சொல்கிறாரு. போன பிறவியில் இன்னொரு நபரை கொலை பண்ணவங்க வந்து இந்த பிறவியில் பிறக்கும் போதே குஷ்டரோகியாக பிறக்கிறாங்க. அப்புறம் அவங்க உடம்புல கெட்ட நீர் அதிகமாக சேர்ந்து அவங்க உடம்பே வந்து நாருமா. இன்னொருத்தர் வீட்டுக்கு தீ வச்சவங்களும் குஷ்டரோகியாக பிறக்கிறாங்க அப்படின்னு பெருமாள் சொல்கிறாரு. இருக்கிற வசதி, இருக்கிற பணத்தை வச்சு ஒரு நாளைக்கு வந்து நாங்கள் 2 வேளை தான் சாப்பிட்றோன்னு சொல்லி நிறையா ஏழ்மை நிலையில் இருக்கிறவங்க இருப்பாங்க. ஆனால் அவங்க தங்கியிருக்கிற இடத்த பார்த்தோம்னா அவங்க வந்து சுத்தமாக இருக்கிற இடத்த வந்து நீட்டாக வச்சுருப்பாங்க. ஆனால் கோடீஸ்வரனாகவே இருந்தால் கூட அவங்க தங்கியிருக்கிற அந்த ரூமை பார்த்தா குப்பை மேடாக இருக்கும். ஒரு வாரத்துக்கு முன்னாடி வாங்கின பீஸா வந்து பாதி சாப்பிட்டு பாதி சாப்பிடாம அப்படியே இருக்கும். அதில் ஈ மொச்சுக்கிட்டு இல்லைன்னா டீ குடித்த கிளாஸை வந்து கழுவாமல் அப்படியே இருக்கும், அது வந்து எறும்பு மொச்சுக்கிட்டு இருக்கும். சாப்பிட்ற சாப்பாடுலாம் அழுகி போய் அதில் புழு மொச்சுக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரியான இடங்களில் வசிக்கிறவங்க வந்து இன்னொருத்தர் பொருளை வந்து திருடி இருப்பாங்க போன ஜென்மத்தில் அப்படின்னு பெருமாள் சொல்கிறாரு. வாயில் புழுக்களும் அதிகப்படியான துர்நாற்றமும் வீசுச்சு அப்படின்னா போன பிறவியில் வந்து மதுபானம் விற்றவங்க அப்படின்னு பெருமாள் சொல்கிறாரு. பார்க்குறதுக்கே விகாரமான தோற்றத்தில் இருக்கிறவங்க கூடவே கெட்ட நடத்தையும் அவங்கக்கிட்ட அதிகமாக இருக்குது அப்படின்னா அவங்க வந்து போன பிறவியில் குருவுக்கு ரொம்ப மோசமான துரோகத்தை பண்ணவங்க அப்படின்னு பெருமாள் சொல்கிறாரு. இப்போது இந்த ஜென்மத்தில் ஒருத்தவங்க தரித்திரத்தில் வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படின்னா, தரித்திரம்னா இருக்கிற பழைய பொருள் எல்லாமே வந்து ஒரு நாள் தேவைப்படும் ஒரு நாள் தேவைப்படும் அப்படின்னே வந்து வீட்டில் சேர்த்து சேர்த்து வச்சுருப்பாங்க. கோடி ரூபா அக்கௌண்ட்டில் இருந்தால் கூட ரோட்டில் கொய்யாக்காய் விற்றுட்ருப்பாங்களா ஒரு ஏழை விவசாயி, அவங்கக்கிட்ட 5க்கும் 10க்கும் சண்டை போட்டுட்ருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு தரித்திர மைண்ட் செட்டில் இருக்கிறவங்க வந்து போன ஜென்மத்தில் யாருக்குமே ஒரு பைசா கூட உதவி பண்ணது கிடையாது அப்படின்னு அர்த்தமாக. ஃபேமிலி டாக்டர்னு சொல்கிற மாதிரி பெரிய பெரிய பணக்காரங்களாம் வந்து ஃபேமிலிக்குன்னு ஒரு அஸ்ட்ராலஜர், புரோகிதர்லாம் வச்சுருப்பாங்க. ஏதாவது ஒரு நல்ல காரியம் பண்ணோம் அப்படின்னா அவங்கக்கிட்ட தான் வந்து விசாரித்து என்ன இடத்துல என்ன பண்ணும் அப்படின்லாம் கேட்டுட்டு பண்ணுவாங்க. இப்போ அந்த பணக்காரர் வந்து ஒழுக்கம் தவறுனவர், எல்லா ஃப்ராடு வேலையும் பார்ப்பார் அப்படின்னா அவருக்கு புரோகிதராக இருந்தார்ல, அவர் வந்து இந்த ஜென்மத்தில் பன்றியாக பிறப்பாராம். போன ஜென்மத்தில் தான் சாப்பிட்ட சாப்பாடை வந்து மதிக்காதவங்க, சில பேர் சாப்பிடும் போதேவும் உப்போ இல்லைனா காரமோ கம்மியாக இருக்கும் போது அந்த சாப்பாடை பார்த்து திட்டுவாங்க, இது என்ன கன்றாவிடாதுன்னு சொல்லுவாங்க. 3 நேரமும் வேறு நிறைய சாப்பிட்றதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பை வந்து கடவுள் கொடுத்துருக்காரே அப்படின்ற ஒரு நன்றி உணர்வு இல்லாமல் சாப்பாடை தூக்கி எறிகிறது, இல்லைன்னா ஒரு நேரம் சாப்பாடு வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இல்லாமல் ஏதோ ஒரு இது சாப்பிட கிடைக்கிது, நல்லா எப்பவும் போல் ஒரு சாதம் 2 பொரியல், அதுக்கடுத்து அப்பளம், அது இது லொட்டு லொசுக்குன்னு எல்லாமே இருந்தும் ஏதோ ஒரு பொரியல் வந்து இவங்களுக்கு பிடிக்காத ஒன்று இருந்துச்சுன்னா ஆனால் உடனே அந்த சாப்பாடு தூக்கி வீசிட்டு கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டிட்டு அந்த சாப்பாடை வந்து குறை சொல்லி தான் சாப்பிட கிடைச்ச அந்த சாப்பாடை வந்து மதிக்காதவங்க வந்து இந்த ஜென்மத்தில் ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு காட்டு பகுதியில் குரங்கா பிறப்பாங்களாம். தன்னை உயிருக்கு உயிராக காதலிக்கிற ஒரு மனைவி இருக்கும்போது வேறொரு பெண் கூட கள்ளத்தொடர்பு வச்சிருக்கிற ஒரு ஆண் வந்து அடுத்த பிறவியில் பிறக்கும்போது சண்டாளனாக பிறப்பாங்களாம். தேவையே இல்லாமல் மரம் செடி கொடிகள்லாம் வந்து வெட்டி எரிஞ்சு அது வந்து தீ மூட்டி எரித்து சாம்பலாக்குனவங்க வந்து இந்த பிறவியில் பிறக்கும்போது மின்மினி பூச்சியாக பிறப்பாங்களாம். கோயில், ஆன்மீக மடங்கள் இந்த மாதிரியான இடத்துல திருடுறவங்க, பொய் கணக்கு எழுதுறவங்க, இவங்கெல்லாம் பிறக்கும் போதே குருடாகவும் செவிட்டு மாடாகவும் பிறப்பாங்களாம்.
தான் உண்டு தான் வேலை உண்டு, தன்னால் முடிஞ்ச நல்லதை சமுதாயத்துக்கு பண்ணிக்கிட்டு ஒழுங்காக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு நபரோட குடும்பத்தை கெடுத்தவங்க, பசின்னு கேட்டு வரும்போது அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு பணம் இருந்தும் அவங்களுக்கு உதவி பண்ணாதவங்க, சாப்பிட்றதுக்கு பசியோடு ஒருத்தவங்க உட்காரும் போது ஏ எந்திரா எந்திரிச்சங்கிட்டு போ அப்படின்னு விரட்டி விடுறவங்க, இவங்களுக்கு இந்த ஜென்மத்தில் புத்திரபாக்கியம் கிடைக்காதுன்னு பெருமாள் சொல்கிறாரு. போன ஜென்மத்தில் சட்டத்துக்கு புறம்பாக நடக்கிறதே வந்து தன்னோட வாழ்க்கையின் லட்சியமாக வாழ்ந்தவங்க, தான் கொடுக்கறது தவறான தீர்ப்பு அப்படின்னு தெரிஞ்சே தப்பான தீர்ப்பு கொடுக்குற ஒரு நீதிபதியாக இருந்தவங்க, அவங்க எல்லாருமே இந்த ஜென்மத்தில் பிறக்கும்போது கோட்டானா பிறப்பாங்களாம், அதாவது இந்த ஓனானா பிறப்பாங்களாம். போன ஜென்மத்தில் பூ பிஞ்சு காய் கனியோட ஒரு மரம் வந்து அப்போ தான் இது வளர்ந்து செழித்து இருக்கும்போது அந்த மரத்தை வெட்டினவங்க வந்து இந்த ஜென்மத்தில் எதுக்குமே லாய்க்கு இல்லாதவங்களா பிறப்பாங்களாம். இது வந்து பெருமாள் சொன்னது. இந்த பதிவை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரியான விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்க விரும்புகிற மற்றவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.